வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு வைப்பு தலமான கச்சபேஸ்வரர் திருக்கோவில். ரொம்ப விசேஷமானது. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு 5 மினிட்ஸ் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. கண்டிப்பாக சென்று தரிசித்து அருள் பெற வேண்டும் என்ற சிந்தையுடன் உள்ளே நுழைந்தவுடன் கோபுரம் தரிசித்து உள்ளே நுழைந்தவுடன் நம்மை காணும் காட்சி தான் இது. உள்ளே நுழைந்த உடனே ஒரு தீர்த்தம் இருக்குது, அற்புதமான ஒரு தீர்த்தம். அந்த தீர்த்தம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. கோயிலுக்கு உள்ளேயே இருக்கிறது, இவ்வளவு அழகாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கும், சிறப்பாக இருந்தது. கோடைக்காலம் என்பதனால் காலுக்கு மிதியெல்லாம் போட்டிருந்தாங்க. அது இல்லைன்னா நடக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்தது. நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு கோயில் இதுவாக இருந்தது, மிக சிறப்பாக இருந்தது. இந்த திருக்குளத்தின் பெயர் சித்தி தீர்த்தம் ஆகிறது. மூலவர் கச்சபேஸ்வரர், தாயார் சுந்தராம்பாள் அம்மையார், தீர்த்தம் சித்தி தீர்த்தம். தொன்மை சுமார் 1600 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னொரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடையுங்கால் திருமால் ஆமையாக, அதான் கச்சபம் அப்படின்றது சான்ஸ்கிரிட்டில், ஆமையாக இருந்து மந்திரமலையை தாங்கி உதவினராகையால் அமுதம் கிடைத்தவுடன் செருக்குற்று உயிர்கள் அனைத்தும் அஞ்சுமாறு கடல்களை கலக்கினார். இதை கண்ட சிவபெருமான் ஆமையை அழித்து அதன் ஓட்டை தான் அணிந்திருக்கும் வெண்டலை, அதாவது தசை நீங்கி எலும்பு மட்டுமான தலை, மாலையின் இடையில் சேர்த்து அணிந்து கொண்டார். தம் செயலுக்கு வருத்தமுற்ற திருமால் காஞ்சியை அடைந்து இங்கே உள்ள இச்சிவனை வழிபட்டு நீங்காத பக்தியும் வைகுந்த பதவியும் திரும்பவும் வரப்பெற்றார். அதனால தான் இத்திருக்கோயிலுக்கு கச்சபேஸ்வரர், கச்சபம் என்றால் ஆமை வடிவில் வழிபட்டதால் இது கச்சபிம் என்றும் சுவாமியை கச்சபேஸ்வரர் என விளங்குகின்றார். தொன்று தொட்டு செங்குந்தர் மரபினர் அறங்காவலர் குழுவால் நிர்வாகம் செய்யப்படுகிறது அப்படின்னு நம்ம நெட்டில் பார்க்க முடியுது. கொடிமரத்தோடு நாம் பார்க்குற இந்த காட்சி சிறப்பாக இருக்குது. அற்புதமான ஒரு கோயில், சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக பக்த கோடிகள் இங்கு வந்து தரிசிக்க வேண்டும். இப்போ பார்க்குறது ரொம்ப விசேஷமாக இருந்தது. சிவனின் சன்னதி. ஏன்னா சூரியன் இங்கு வழிபட்டிருக்கிறார். திருமால் மட்டும் இல்லை, சூரியனும் இங்கு வழிபட்டிருக்கிறார். அதனால் வேறு எந்த கோயிலில் இவ்வளவு பெரிய ஒரு சூரியனுக்கு சன்னதி இருக்குன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிந்தால், பார்ப்பவர்களுக்கு தெரிந்தால் அந்த விசேஷத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது உள்ளே நுழைவதற்கு முன்னால் நந்திகேஸ்வரர். உள்ளே நுழையிறப்போ யானை வடிவில் சிற்பங்கள் செதுக்கி வச்சிருக்கிறாங்க சிறப்பாக. உள்ளே நுழைகிறோம் கோவில் சன்னதிக்கு. கச்சபேஸ்வரர் சன்னதி மிக சிறப்பாக இருக்கிற ஒரு கோவில், அமைதியாக இருக்கிற ஒரு கோயில். கச்சபேஸ்வரர் சிறப்பு பற்றி இங்கேயும் கொடுத்துருக்காங்க. காசியை விட சிறப்பான புண்ணியமான ஒரு கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. 63 நாயன்மார்கள் பார்க்குறப்போ எல்லா இடத்துலையும் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே உட்கார்ந்து இருக்கிறத பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய விசேஷம் என்ன, இப்போ இவர் உட்கார்ந்துருக்கிறார் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐயடிகள் காடவர்கோன். இந்த மாதிரி நடுநடுவில் சில பேர்லாம் உட்கார வச்சு சிற்பங்கள் பண்ணியிருக்கிறது விசேஷமாக இருந்தது. அதனால் அதை பதிவிட்டேன். வேறு எந்த கோயிலெல்லாம் இப்படி 63 நாயன்மார்கள் உட்கார வச்சு அவங்களுடைய என்ன சிறப்பு அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணி போட்டிருக்கிறாங்க. உட்பிரகாரத்தில் பார்க்கும் சிவலிங்க தரிசனம், அதே மாதிரி அண்ணாமலையார் தரிசனம் அற்புதமாக இருந்தது. அந்த சிலைகள் எல்லாம் திருமால் பன்றியாகவும் அன்னமாகவும் பிரம்மன் சென்றது. திருமுறை கண்ட விநாயகரையும் பார்க்க முடிந்தது. அதே மாதிரி உட்பிரகாரத்தில் சரஸ்வதிக்கு தனி சன்னதி இருந்ததும் விசேஷமாக இருந்தது. இந்த மாதிரியெல்லாம் தனியாக சரஸ்வதிக்கு சன்னதி இருக்கும் கோயில்கள் மிக செலவு. அதனால் அதை பதிவிட்டேன். கல்விக்கு உகந்த தெய்வம் சரஸ்வதி. அதனால் குழந்தைங்களெல்லாம் இந்த சம்மர் டைமில் கூட்டிகிட்டு வந்து இந்த பெற்றோருக்கு அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்ல வேண்டும். அந்த சம்மர் வெக்கேஷனில் ஏதோ ஏதோ எல்லாம் ஊருக்கு போகாமல் நம்மளுடைய கோவில்களை மன்னர்கள் கட்டி வைத்த அந்த காலத்தில் எல்லாம் விளக்கு வைக்கிறதுக்கான இடங்களாக இது எனக்கு தோணுது. ஸோ இதையெல்லாம் குழந்தைங்களுக்கு நாம் கூட்டிகிட்டு போய் காமிச்சு நம்ம முன்னோர்கள் மன்னர்கள் கட்டிய கோவிலை பார்க்குறது ரொம்ப சிறப்பாக இருந்தது. யோக சித்தீஸ்வரர் சன்னதி சொன்னோம் இல்லையா, ஆமை வடிவில் திருமால் வழிபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இங்கே சிற்பமாக பார்க்கிறோம். சிறப்பாக இருக்கிறது. இந்த சிற்பத்தின் அர்த்தம் என்னன்னு எனக்கு புரியலை. அவர் தவம் பண்ணிட்டு இருக்காரு, அவர் பக்கத்தில் ஒட்டகம் மாதிரி ஒன்று இருக்குது. இது மணி அடிப்பது அற்புதமாக இருக்குது. 5 மணி. இது சதுர்முகம் கொண்ட சிவலிங்கமாக அற்புதமான ஒரு காட்சி இருக்கு. சதுர்முகேஸ்வர பெருமான் என்றும் வேத சித்தீச பெருமான் கோயில் என்றும் வழங்குறாங்க. வரலாறெல்லாம் உள்ள நுழையிறப்ப கொடுத்துருக்குறாங்க. நான் மறுபடியும் இந்த சூரிய பகவானுடைய சன்னதியின் சிறப்பை நாம் பார்த்து வியந்ததனால் சென்ற அன்று இன்று ஞாயிற்றுக்கிழமை என்னதுனால இன்னொரு வாட்டி அதை சிறப்பாக பதிவிட வேண்டும் என்று எடுத்துக்கொண்டிருக்கிறேன். கொடிமரத்துக்கு பக்கத்தில் சூரியனுக்கு மிக பிரம்மாண்டமாக ஒரு தனி சன்னதியாக கட்டியிருக்கிறாங்க. அந்த காலத்து மன்னர்கள் நமக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குது. அந்த சூரிய பகவான் சன்னதியை சுற்றி நிறைய கல்வெட்டுகளும் இருந்தது. அதையும் நான் பதிவிட்டிருக்கிறேன். நான் எப்போதுமே எனது காணொளிகளில் இந்த கல்வெட்டுகளுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, எபிகிராஃபி டிபார்ட்மெண்ட், ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அவங்கெல்லாம் சேர்ந்து, அறநிலைத்துறை இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஒவ்வொரு கோயிலில் இருக்கிற கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னு பதாதைகள் வைக்க வேண்டும். அப்போ தான் வர்ற பக்த கோடிகள் அந்த கல்வெட்டு விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. இல்லைன்னா அந்த கல்வெட்டு என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது. எத்தனை பேருக்கு இந்த கல்வெட்டினுடைய விஷயம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும்? என்ன எழுதியிருக்கிறாங்க? நம் முன்னோர்கள் எழுதிய விஷயம் ஏதோ எழுதியிருக்கிறாங்க, முக்கியமான விஷயம், ஆனால் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அதை யார் தெரிவிக்க போகிறாங்க? ஊடகங்கள் பண்ணுவாங்களா? அறநிலைத்துறை அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஒவ்வொரு கோயிலில் இருக்கிற கல்வெட்டையும் பதாதைகள் மூலமாக வெளியில் வைக்க வேண்டும். இதெல்லாம் அப்படியே மறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு மேலே சிமெண்ட் பூசின மாதிரி இருக்குது. ஸோ கல்வெட்டு என்ன இருக்குன்னே தெரியாது, அது மறைஞ்சு போயிடும் கால எதிர்காலத்தில் எல்லாம். நாம் பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு கடமை, நமது முன்னோர்கள் கட்டிய கோவில்களும் அந்த கல்வெட்டுகளும் என்ன செய்திகள் சொல்லுது. இது உட்கார்ந்துருக்கிற இடத்துல இந்த மாதிரி கல்வெட்டு இருக்குது. அதையெல்லாம் நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அந்த செய்திகளை சேகரித்து பதாதைகள் கொடுக்க வேண்டும். இப்போது நாம் கொஞ்சம் வெளி பிரகாரத்தில் சுற்றி கொண்டிருக்கிறோம். அங்கேயும் அந்த விளக்கு வைக்கிறதுக்கான இடங்களை பார்த்த பொழுது அந்த பிரகாரத்தில் இருக்கும் சுவற்றில் எவ்வளோ முன்னோர்கள் சிந்தித்து பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இதே மாதிரி அப்போது பண்ணின பொய்யாமொழி விநாயகர் அப்படின்னு இவரை வழிபட்டால் அனைத்து இடர்களும் நீங்கும் என்பது ஐதீகம். ரொம்ப விசேஷமாக அந்த விநாயகர் இருந்தது. அதே மாதிரி லிங்கபேஸ்வரர் சன்னதி அந்த திருக்குளத்துக்கு பக்கத்தில் நான் போயிருந்த டைமில் இளைஞர் படித்து கொண்டிருந்தார். கோவில்கள் எவ்வாறெல்லாம் பயன்படுகிறது அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அமைதியான ஒரு இடத்துல வந்து படிச்சுட்டு இருக்கிறது. இந்த தீர்த்த குளங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்குது. இதுதான் சனாதனம் அப்படின்றது. நந்தவனம் இருக்குது. நம்ம எக்கோ சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் சனாதனம். ஒவ்வொரு கோயிலையும் குளம் வைத்து நந்தவனம் பராமரித்து ஸ்தல விருட்சமாக முருக்கடி அப்படின்றத மரத்தை பேணி பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதாங்க என்வாயன்மெண்ட் சயின்ஸ் அப்படின்னு இன்றைக்கி வெள்ளைக்காரன் நமக்கு ஏதோ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் சனாதனத்தில் இதைத்தான் ஆயிரம் ஆயிரம் வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோயில்களுக்கு போனோம் என்றால் அங்கே பல மரங்களை பார்க்க முடியும். வில்வ மரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இப்போது. நந்தவன காட்சி அற்புதமாக இருந்தது. இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிற பக்த கோடிகளுக்கும் நிர்வாகத்தினருக்கும் கோயில் நிர்வாகத்தினருக்கும் அறநிலைத்துறையினருக்கும் ஆயிரம் நமஸ்காரங்கள், நன்றிகள் சொல்ல வேண்டியது அனைத்து பக்த கோடிகளிலும் கடமையாக நான் நினைக்கிறேன்.
இத்திருக்கோயிலை யார் யாரெல்லாம் வழிபட்டிருக்காங்கன்னு பாருங்கள். துர்க்கை, ஐயனார், சூரியன், பைரவர், விநாயகர் இவர்களும் வழிபட்டு திருநகரை காவல் செய்கின்றனர் அப்படின்றது தொன்று தொட்டு ஐதீகமாக இருக்குது. சொன்னேன் இல்லையா, எக்கோ சிஸ்டம் அப்படின்னு, அதுதான் இப்போ பார்க்கறது. அதே மாதிரி ஆலமரத்தில் இத்தனை கற்கள் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. நாக சிற்பங்களுடன் இருக்கும் கற்களை பார்க்க முடிந்தது. அதுக்கு பக்கத்திலேயே இருக்கிற சன்னதியில் மறுபடியும் ஒரு இளைஞர் ரொம்ப சீரியஸாக படிச்சுக்கிட்டு இருந்தார். இஷ்ட சித்தீஸ்வரர் சன்னதி, மகிழ மரம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மரங்கள். திரு அண்ணாமலையாரின் கோவிலில் இருக்கிற ஸ்தல விருட்சம் மகிழ மரம். பக்கத்திலேயே வில்வ மரம், சிவனுக்கு உகந்த வில்வ மரம். இவற்றையெல்லாம் பேணி பாதுகாத்து நமக்காக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம். மறுபடியும் நாம் அண்ணாமலையாரின் சிற்பங்களை பார்க்கிறோம். எப்படி திருமால் ஆரம்பத்தை தேடி போகிறாரு, பிரம்மா எப்படி முடியை தேடி போனார், அதற்கெல்லாம் எவ்வாறு சிற்பங்கள் எல்லாம் செதுக்கி இந்த வரலாற்று செய்தியை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் சிற்பிகள். அந்த காலத்தில் சினிமாலாம் அப்போ இருக்கலை. அதே மாதிரி தேவார பாடசாலை 1938 ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு போட்டிருக்கு. இப்போ எத்தனை மாணவர்கள் இங்கே படிக்கிறாங்க அப்படின்ற விவரம் எல்லாம் தெரியல. அதெல்லாம் அதில் போட்டிருந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு கோயில்லையும் தேவார பாடசாலை. இப்போ பார்க்குறது பைரவர் சன்னதி, அதுவும் ரொம்ப பெருசாக இருந்தது. சூரியன் பெருமாள் சன்னதி மாதிரியே ரொம்ப பெருசாக பைரவருக்கு ஒரு தனி சன்னதி. படிகளில் ஏறி சென்று தரிசிக்க வேண்டும் சூரியனையும் பைரவரையும். அவ்வளோ பெருசாக வச்சுருக்கிறாங்க இத்திருக்கோயிலில். கச்சபேஸ்வரரின் சிறப்பு இதெல்லாம் உள்ள நுழையிறப்பவே வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக இத்திருக்கோயிலை சென்று தரிசித்து அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய.